நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். நல்லவரே உம்மை ஆராதிப்பேன், வல்லவரே உம்மை ஆராதிப்பேன். நல்லவரே உம்மை ஆராதிப்பேன், வல்லவரே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். தூதர்களோடு ஆராதிப்பேன். ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பேன். தூதர்களோடு ஆராதிப்பேன். ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். காண்பவரே நான் ஆராதிப்பேன். காப்பவரே நான் ஆராதிப்பேன். காண்பவரே நான் ஆராதிப்பேன். காப்பவரே நான் ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
பரிசுத்தமான பலிமேடையை உற்று நோக்குவோம். 2025 ஆண்டுகளுக்கு முன்பாக மனுக்குலத்தை தேடி வந்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கின்றார். உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்களோடு மனமிட்டு பேசுவதற்காக, ஆதாம் நீ எங்கே இருக்கிறாய் என்று ஆதாமை அழைத்த தெய்வம் இந்த நாளிலே உங்களை தேடி வந்திருக்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. திருவழிப்பாடு 3வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையில், இதோ வாசல் அருகே நின்று கதவை தட்டி கொண்டிருக்கின்றேன், யாராவது ஒருவர் என்னுடைய குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் அவர்களோடு கடந்து வந்து பந்தியில் அமர்ந்து உணவு அருந்துவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றார். வாக்கு மாறாத தெய்வம் விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாய் நமது நடுவில் வீற்றிருக்கின்றார்.
ராஜாதி ராஜாவாக, சர்வ வல்லமை படைத்த தெய்வமாக மனுக்குலத்தை தேடி வந்த தெய்வம் இந்த நாளிலும் உங்களை நாடி வந்திருக்கின்றார். இதோ நான் மரித்தேன், சதா காலமும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று தன்னுடைய அப்போஸ்தலர்களுக்கு வெளிப்படுத்திய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த அமைதியை உங்களுக்கு தருவதற்காக உங்களை தேடி வந்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த ஒரு மணி நேரம் ஆண்டவர் உங்களோடு உறவாடக்கூடிய நேரம், உங்களோடு மனமிட்டு பேசக்கூடிய நேரம். அந்த கெத்செமனி தோட்டத்திலே தன்னுடைய சீடர்களை நோக்கி அவர் கேட்டார், எனக்காக ஒரு மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்க மாட்டீர்களா என்று கேட்ட தெய்வம் இந்த நேரத்திலே உங்களையும் பார்த்து கேட்கின்றார். என் மகனே, மகளே, இந்த நாளில் நீ என்னை தேடி வந்திருக்கின்றாய், எனது சமூகத்தில் அமர்ந்து என்னோடு நீ பேச மாட்டாயா? நான் பேசுவதை நீ கேட்பாயா என்று சொல்லி உங்களை பார்த்து கேட்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் நம்மால் இந்த உலகத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அநேக தவறுகளை செய்திருக்கின்றோம், அநேக குற்றங்களை புரிந்திருக்கின்றோம், கடவுளுக்கு பிரியமில்லாத வழியில் நடந்திருக்கின்றோம். அவ்வளவு தவறுகளை செய்தும் கூட இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் அது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய உயிர் பிச்சை. எனவே ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இதுவரை மனிதன் மீது நம்பிக்கை வைத்திருக்கலாம், மனிதனை மகிமைப்படுத்தி படுத்தி அலைந்து திரிந்து கொண்டு இருந்திருக்கலாம். அவர்கள் எல்லோருமே உங்களை கைவிட்டு இருக்கலாம், உங்களை அவமானப்படுத்தி இருக்கலாம், உங்களை கேவலப்படுத்தி இருக்கலாம், உங்களை பற்றி இல்லாது பொல்லாதது சொல்லி உங்களுடைய பெயரை கெடுத்து இருக்கலாம். இந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, எந்த இடத்தில் நீ அவமானப்பட்டாயோ அந்த இடத்தில் நான் உன்னை தூக்கி விடக்கூடிய தெய்வமாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே கடலிலே நடந்து வந்து கொண்டு இருந்தார். அதை பார்த்த பேதுரு, உண்மையிலே நீர் ஆண்டவர் என்றால் நானும் நடந்து வர எனக்கு உதவி செய்யும் என்று கேட்டார். ஆண்டவர் சொன்னார், நீ நடந்து வா கடலில் என்று. அவரும் படகில் இருந்து கடலில் குதித்து ஆண்டவரை நோக்கி நடந்து சென்றார். சென்ற நேரத்திலே, சிறிது நேரத்திலே அங்கு அடித்த பெரிய புயல் காற்றை பார்த்து மனம் கலங்கி ஆண்டவர் மீது வைத்திருந்த நம்பிக்கையை விட்டு விட்டார். இந்த நேரத்திலே ஆண்டவர் அவருடைய கையை பிடித்தவரை தூக்கி விட்டார். அதே போல்தான் உங்களையும் தேடி வந்து உங்களுடைய விசுவாச குறைகளை உங்களுக்கு இந்த நாளிலே சுட்டி காண்பித்து என் மகனே, மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன் அல்லவா? நான் உன்னை அன்பு செய்கிறேன் அல்லவா? நான் உன்னை நேசிக்கக்கூடிய தெய்வம் அல்லவா? என்னுடைய கரங்களை பார், உனக்காக நான் பாடுபட்டேன் அல்லவா? காயங்களோடு இருக்கின்றேன். என்னுடைய கால்களை பார், நீ தவறான பாதையில் நடந்தபடியினால் என்னுடைய கால்களில் ஆணிகளால் தொழுக்கப்பட்டன. இந்த நேரத்தில் என்னுடைய காயங்களை பார்த்து நீ மனம் மாற மாட்டாயா என்று உங்களை பார்த்து கேட்கின்றார். அப்படியே தலை வணங்கி ஆராதனை செய்துவிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பொற்பாதத்தில் அமர்ந்து கொள்வோம். எந்த ஒரு பராக்குகளுக்கும் இடம் கொடுக்காதபடி நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைப்போம். வாழ்வு தரும் உணவாக நம்மை தேடி வந்திருக்கின்றார். 1 அரசர் 19வது அதிகாரத்தை வாசித்து பார்த்தோமே என்றால், சீனாய் மலையிலே எலியா இசபேலுக்கு பயந்து போய் அங்கே தஞ்சமானார். ஏனென்றால் கடவுளை தவிர பொய்யான இறைவாக்கினர் 400 பேரை அவர் கொன்று குவித்தார். எனவே ஆகாபு அரசன் இசபேலுக்கு சொன்னார், அவர் சீனாய் மலையில் இருக்கிறார் என்று. அதை கேட்ட உடனே அவருக்கு பதிலை அனுப்பினார். இந்த சீனாய் மலையிலே என்னுடைய இறைவாக்கினரை நீ கொன்று குவித்ததை போல் உன்னுடைய இரத்தம் அந்த தரையில் சிந்தும் என்று அந்த இசபேல் சொன்ன பொழுது அவர் பயந்தார். பயந்து அவர் அங்கு இருந்து அந்த இடத்தை விட்டு ஓடி சென்றார். அவர் பாலை நிலத்தில் நடந்து சென்றார். நாள் முழுவதும் நடந்தபடியினால் அவர் களைப்பு உற்றார். களைப்பு உற்று சூறை செடியின் அடியில் படுத்துக் கொண்டார். அந்த நேரத்திலும் அங்கே வந்த வான தூதர் அவரை தட்டி எழுப்பி அவருக்கு உணவு கொடுத்து அவருடைய நல்ல எண்ணத்தையும் நல்ல சிந்தனையும் பார்த்து அவருக்கு உணவு கொடுத்து அவரை அங்கிருந்து அழைத்து இன்னொரு இடத்திற்கு சென்றார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு வேளை நீங்கள் இந்த உலகத்திலே ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து பயந்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, நான் வருகின்றேன், என்னுடைய தூதர்களை அனுப்புகின்றேன், அவர்கள் உன்னை திடப்படுத்துவார்கள். கெத்செமனி தோட்டத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை திடப்படுத்திய வான தூதர்கள் நமது நடுவிலே இருக்கிறார்கள். நற்கருணை நாதர் எங்கு உண்டோ அந்த இடத்தில் விடுதலை உண்டு. அங்கே வான தூதர்கள் உண்டு. வான தூதர்கள் நம்மோடு கூட இருக்கிறார்கள். அவர்கள் நம்மை ஆசீர்வதிப்பார்கள். இரவும் பகலும் நடந்து ஓரேபு மலைக்கு 40 நாட்கள் பிரயாணம் செய்து சென்ற எலியாவை போல நீங்களும் களைத்து போய் இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கை பாலை நிலம் போல் இருக்கின்றதே, என்னுடைய வாழ்க்கை ஏன் இவ்வளவு கஷ்டமாக இருக்கின்றது, குடும்பத்தில் கஷ்டம் இருக்கின்றது, கவலை இருக்கின்றது, வேதனை இருக்கின்றது, கண்ணீர் இருக்கின்றது, நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கின்றது, அமைதி இல்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார். யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் உங்களுக்கு அமைதியை தருவேன், நான் தரக்கூடிய அமைதி இந்த உலகம் தரக்கூடிய அமைதி போன்றது அல்ல என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு சொன்னதை போல உங்களை பார்த்து சொல்லுகின்றார். நான் உங்களுக்கு அமைதியை தருவேன், நான் தரக்கூடிய அமைதியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் இந்த நாளிலே நீங்கள் மனமாற வேண்டும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஏன் தெரியுமா? தன்னுடைய ஒரே பேரான மகனை உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த உலகத்தில் அனுப்பி நம்முடைய பாவங்களுக்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து ரத்தம் சிந்தி மீட்ட தெய்வம் நமது நடுவில் இருக்கின்றார். எபேசியர் 5:2 சொல்லப்பட்டு இருக்கின்றது, கிறிஸ்து உங்களுக்காக தம்மை நறுமணம் வீசும் பலியும் காணிக்கையுமாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களின் மீது அன்பு கூர்ந்தது போல நீங்களும் மற்றவர்கள் மீது அன்பு கூறுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, யாரையாவது வெறுத்து இருக்கலாம், யாரையாவது அன்பு செய்யாமல் இருக்கலாம். இந்த நாளிலே நாம் மன கசப்போடு வெறுப்போடு இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செயலாற்ற முடியாது. எனவே வெறுப்பு வைராக்கியங்களை இந்த பரிசுத்த பலி மேடையிலே நாம் ஒப்புக் கொடுப்போம். கவலைகளை ஒப்புக் கொடுப்போம். நாம் செய்யக்கூடிய பாவ பழக்க வழக்கங்களை ஒப்புக் கொடுப்போம். சில பாவங்களில் இருந்து நம்மால் வெளியிலே வர முடியவில்லையா? இந்த நேரத்தில் நற்கருணை நாதரை நோக்கி கூப்பிடுங்கள். இயேசுவே, இந்த பாவத்தில் இருந்து நான் வெளியிலே வர வேண்டும், உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், உமது சித்தத்தை நான் நிறைவேற்றக்கூடிய ஒரு மகனாக மகளாக மாற வேண்டும் என்று சொல்லி அவரோடு பேசுங்கள். உரோமியர் 12:1 சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாய் உங்களை நீங்கள் படையுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருக்கு உகந்த உயிருள்ள பலியாய் உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களா? இந்த நேரத்திலே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தருவதற்காக ஆண்டவர் உங்கள் நடுவில் இருக்கின்றார். அவரை நோக்கி, இயேசுவே, என் மீது மனம் இறங்கும் சுவாமி, என் மீது மனம் இறங்கி என்னை நீர் தொடும் சுவாமி, இயேசுவே, என்னுடைய கவலைகளை எடுத்து மாற்றும், என்னுடைய மனதை தொடும், என்னுடைய ஆத்துமாவை தொடும், என்னுடைய உள்ளத்தை தொடும், என்னுடைய உடலை தொடும், என்னுடைய பாவம் செய்த இடங்களை நீர் தொடும் என்றே சொல்லி இந்த நேரத்திலே நீங்கள் கேட்பீர்களாம். இயேசுவே, மனம் இறங்கும் சுவாமி, எங்கள் மீது மனம் இறங்கும் அப்பா. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை இந்த நேரத்திலே ஆண்டவர் உங்களுக்கு தருவார். இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். அப்படியே பாடல் குழுவினரோடு சேர்ந்து மனம் இறங்கும் ஆண்டவரே.